வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வெள்ளிக்கிழமை நேரத்துக்குரிய மும்மத பாடலை குடும்பசுற்றிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி தருகின்றேன். வணக்கம் லதாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறி கொண்டு பாரெல்லாம் இறை அருளை வேண்டி நிற்க இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற பன்றி தளர்ச்சி மட்டுவில் அம்மன் கோயில் திருவிழா உற்சவம். அந்த உற்சவ காலத்திலே அவள் பவனி வந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே பாரெல்லாம் புகழ் ஓங்கிக் கொண்டு இருக்க வேண்டும் என்பதை நினைந்து அவளை நினைந்து ஒரு பாடல். பங்குனி திங்கள் உற்சவங்கள். அப்போது அவள் பரிபூர்ண அலங்கார உற்சவத்தோடும் அவள் காட்சி தரும் விந்தையும் வேடிக்கையும் அவள் தரும் அருளும் இந்த அகிலமெல்லாம் பாவி நிற்கும் என்பதை உங்களுக்கு உணர்த்தி கொண்டு அந்த கண்ணகியை நினைந்து ஒரு பாடல். ஆம். மட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே, மட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே, பன்றி தலையாக்கி வைத்த பத்தினியே ஓத்தமியே, பன்றி தலையாக்கி வைத்த பத்தினியே ஓத்தமியே, மட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே, மட்டி நகர் வாழுகின்ற சொட்டும் சுடர் வெளி உனக்கு, சுற்றும் சுடர் வெளி உனக்கு, சூதுகளை தான் கலைவாய், சுட்டும் சுடர் விழியுனக்கு, சூதுகளை தான் கலைவாய், எத்திசையும் நின்று கொள்வாய், ஏற்றமுடன் வாழ வைப்பாய், எத்திசையும் எத்திசையும் நின்று கொள்வாய், ஏற்றமுடன் வாழ வைப்பாய், மட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே, மட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே.
வெண்பொங்கல் சமைத்து எங்கே கத்தரிக்காய் கறியும் வைத்தாள். வெண்பொங்கல் சமைத்து எங்கே கத்தரிக்காய் கறியும் வைத்தாய். தேனாக ஊறும் அம்மா தித்திப்பா இருக்கும் அம்மா. தேனாக ஊறும் அம்மா தீத்தீப்பாய் இருக்கும் அம்மா. வற்றாத கருவியைப் போல் வாரி வழங்கும் அருளினை தாவற்றாத அருவியைப் போல் வாரி வழங்கும் அருளினை தாம். கற்றாத போதிலும் தான் கற்கை மொழி நீயும் தந்தாய். கற்காத போதிலும் தான் கற்கை மொழி நீயும் தந்தாய். மட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே மாட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே. பங்குனியில் ஓற்சவமாம் பரந்த துன்பம் தீர்ந்து விடும். பங்குனியில் உற்சவமாம் பரந்த துன்பம் தீர்ந்து விடும். திங்களிலே திருநாளாம் தெருவோரம் கூட்டம் அம்மா. திங்களிலே திருநாளாம் தெருவோரம் கூட்டம் அம்மா. கேணியுண்டு குளிப்பதற்கே கேடுகளை நீக்கிடுமே. கேணி உண்டு குளிப்பதற்கே கேடுகளை நீக்கிடுமே. சோலையொன்று பார்ப்பதற்கே சுகமெல்லாம் தீர்ந்திடுமே. சோலை ஒன்று பார்ப்பதற்கே சுகமெல்லாம் தீர்ந்திடுமே. மட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே மாட்டு நகர் வாழுகின்ற கண்ணகியே சுந்தரியே. பன்றி தலையாக்கி வைத்த பத்தினியே உத்தமியே. பன்றி தலையாக்கி வைத்த பத்தினியே உத்தமியே. நன்றி, வணக்கம்.